சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்த தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திரு அம்பர் பெரும் திருக்கோயில். பண் காந்தார பஞ்சமம். திருச்சிற்றம்பலம். எரிதரகனல் கையில் ஏந்தி எல்லியில் நரிதிரி காணிடை நட்டம் மாடுவர் அரிசிலம் போரு பூணல் அம்பர் மாநகர் குரிசில் செங்கண்ணவன் கோயில் சேர்வரே. மைய கண்மலை மகள் பாகமாயிருள் கையதோர் கனலேறி கனலகாடுவர் ஐயனல் போரு பூணல் அம்பர் செம்பியர் செய்ய கண்ணீரை செய்த கோயில் சேர்வரே. மறைப்புனை பாடலர் சுடர்க்கை மல்க ஓர் பிறை புனை சடை மூடி பெயரகாடுவர் அரை புனல் நீரை வயல் அம்பர் மாநகர் இறை புனை எழில் வளர் இடமதில் வரே. இரவு பல்கிழமதி சூடியீடுயர் பரவமல் கருமறை பாடியாடுவர் அரவமோடுயர் செம்மல் அம்பர் கொம்பலர் மரவமல் கேளில் நகர் மருவி வாழ்வரே. சங்கனி குழையினர் சாமம் பாடுவர் வெங்கனல் கனல் தர வீசி ஆடுவர் அங்கனி விளவமர் அம்பர் மாநகர் செங்கணல் ஈரை செய்த கோயில் சேர்வரே. கழல் வளர் காளினர் சுடர்க்கை மல்கவோர் சுழல் வளர் குளிர் புனல் சூடியாடுவர் அழல் வளர் மறையவர் அம்பர் பைம்பொழில் நிழல் வளர் நெடுநகர் இடமதில் வரே. இகழுரு சுடரெறி இலங்க வீசியே பகலிடம் பலி கொள பாடியாடுவர் அகலிடமலி புகழ் அம்பர் வம்பவிழ் புகலிடம் நெடுநகர் புகுவர் போலுமே. எரியன மணிமுடி இலங்கை கோந்தன கரியன தடக்கைகள் அடர்த்த காலினர் அரியவர் வளநகர் அம்பரில் போடு புரியவர் பிரிவிலா பூதம் சூழவே. வெறிகிளர் மலர் மீசை அவணுவெல்தோளில் பொறிகிளர் அரவணை புல்கு செல்வனோ மருகிலகரியவர் அம்பர் செம்பியர் செறிகழலிறை செய்த கோயில் சேர்வரே. வழிதலை பறிதலை அவர்கள் காட்டிய மொழிதலை பயனென மொழியல் வம்மினோ அழிதலை பொறு புனல் அம்பர் மாநகர் உழிதலை எழுந்தவுளர் உமையும் தாமுமே. அழகரை அடிகளை அம்பர் மேவிய நிழல் திகழ் சடை மூடி நீலகண்டரை உமிழ்திரை உலகினில் ஓதுவீர் கொள்மில் தமிழ் கெழுவிறகினல் தமிழ் செய் மாலையே தமிழ் கெழுவிறகினன் தமிழ் செய் மாலையே. திருச்சிற்றம்பலம். இறைவி பூங்குழல் நாயகி அம்மை உடனுறை இறைவர் பிரம்மபுரி நாதேஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.